வரமது கடைசி இரவுகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் இந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த ஹதீசை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் உண்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அவன் நாசமாகுவான் யார் அல்லாஹுடைய தூதரே யாரை ரமதான் வந்தடைந்தும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறது என்றால் அவர்கள் நாசமாகுவார்கள் என்று நாசமாக தூதர் அல்லாஹூ அவர்கள் சொன்னார்கள் அல்லாவிற்கு செய்த பாவங்களுக்காக ரமதானில் மன்னிப்பை தேடிய பலர் நம்ம உண்டு ஆனால் மனிதர்களுக்கு செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிய மக்கள் நம்மில் உண்டா மனிதர்கள் மன்னிக்காமல் அல்லாஹ் எப்படி மன்னிப்பான் அந்த நிலையில் ரமதானை கடந்தால் நாம் இந்த இந்த அல்லாஹுடைய தூதருடைய சாபத்திற்கு உள்ளானவர் உள்ளானவர்களாக ஆக மாட்டோமா அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் பரம ஏழை யார் என்று சஹாபாக்களை பார்த்து

ஆனால் அவன் ஒரு மனிதனை பற்றி புறம் பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருப்பான் அவர் இல்லாத சபையில் அவர் மீது அவதூறை கூறியிருப்பான் அவனுடைய உள்ளத்தை நோகடித்து இருப்பான் அவனுடைய செல்வத்தை சூறையாடி இருப்பான் அவனோடு பகைத்திருப்பான் அடித்திருப்பான் அவனோடு சண்டையிட்டு இருப்பான் அதன் காரணமாக இவருடைய நன்மைகள் அவருக்கு பகிரப்படும் தொழுகை பகிரப்படும் நோன்பு பகிரப்படும் ஹஜ் பகிரப்படும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்திற்கு அதனுடைய இரவுகளை நின்று வணங்கிய வணக்க வழிபாடுகள் பகிரப்படும் நன்மைகள் பகிரப்பட்டு எந்த நன்மையும் பகிர்வதற்கு பகிர்வதற்கு இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இவன் மேல் சுமத்தப்பட்டு நன்மைகளோடு வந்த இந்த மனிதன் நாளை மறுமையில் நரகத்திலே மற்றவர்களுடைய பாவங்களால் நரகத்திலே தூக்கி வீசப்படக்கூடிய இந்த மனிதன் பரம ஏழை என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல் சொன்னார்கள் இருவர் நாளை மறுமையில் அல்லாஹுடைய சந்திதானத்தில் வாக்குவாதம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள் இவன் இவனுக்கு அனிதம் இழைத்து இருக்கிறான் என்று மனிதன் சொல்லுவான் அல்லா சொல்லுவார் இந்த அணிதத்திற்காக நன்மையை பகிர்ந்தல் என்று பார்த்து சொல்லுவான் அவன் சொல்லுவான் யா எனக்கு என்னத்தில் எந்த நன்மையும் இல்லை பகிர்வதற்கு அப்படியா யா அல்லா என்னுடைய பாவங்களுடைய சுமையை இவன் மீது சுமத்திவை என்று அந்த அடியான் அல்லாவிடத்திலே வாதிடுவான் அவனுடைய பாவங்கள் அவன் மீது சுமத்தப்படும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு வழகி வசல செய்தியை சொல்லும்ாரை தாரையாக பிற மனிதர்கள் விரும்புவார்கள் தந்தை தன் தாயை விட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு கணவன் மனைவியை விட்டு சகோதரன் சகோதரியை விட்டு நண்பன் நண்பனை விட்டு ஒவ்வொருவரும் தன் நிலைமையை முற்படுத்தி தாய் வந்து சொல்லுவாள் யா அல்லா என் மகனை வைத்துக்கொள் ஒட்டுமொத்த உலகத்தையும் வைத்துக்கொள் எனக்கு விடுதலை அளி என்று சொல்லக்கூடிய அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகி வசல்லம் சொன்னார்கள் அது மகத்தான நாள் என்று சொன்னார்கள் இந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடினோமா ரமதானிலும் ரமதானுக்கு முன்னாலும் எத்துணை பேருடைய உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய குறைகளை வெளிப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய மானங்களை பற்றி பேசி இருப்போம் எத்துணை பேரின் மீது அவதூறுகளை சொல்லி இருப்போம் எத்துணை பேரோடு சண்டையிட்டிருப்போம் எத்துணை பேரோடு பகை இருற்றும் இதே நிலையில் ரமலான் நம்மை நம்மை கடந்து சென்றால் நாமும் இந்த குற்றவாளியாக ஆக மாட்டோமா மன்னிப்பை தேடுங்கள் பெற்றோர் சென்று மன்னிப்பை தேடுங்கள் பிள்ளைகள் இடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் கணவன் மனைவி இடத்தில் மனைவி மனைவி கணவனிடத்தில் நண்பன் நண்பன் இடத்தில் சகோதரன் சகோதரன் தெரிந்தவர் தெரியாதவர்

அல்லா ஆதமுடைய மக்களை அழைத்து சொல்கிறான் இன்னாஹி அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் மன்னிப்பை தேடுவதற்காக விரையுங்கள் பாலைவனத்திலே உணவையும் உணவையும் வாகனத்தையும் தொலைத்த மனிதன் அந்த பாலைவனத்துடைய மண்ணில் இனிமேல் வாழ்வதற்கு அவகாசம் இல்லை மரணம் தான் என்று விழித்து மரணம் தான் என்று உறங்கி மறுபடியும் விழித்து பார்க்கும் போது அவனுடைய வாகனமும் உணவும் நிற்கும் போது அவன் மகிழ்ச்சியில் அல்லாஹாவை பார்த்து உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் யாழ்லா நீ என் அடிமை நானும் நிஜமான என்று அவனுடைய ஆச்சரியத்தில் அவனுடைய ஆனந்தத்துடைய எல்லையை மீறி தவறடைத்து சொல்லக்கூடிய இந்த மனிதன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட அல்லாஹு அபுல்லாமின் தன்னை விட்டு நீங்கு தொழுகையை விட்டு நீங்கி குரானை விட்டு நீங்கி லிக்கரை விட்டு நீங்கி இருக்கக்கூடிய அடியான் தன்னிடத்தை

விட்டு நாளை மறுமையில் நமக்கு எதிராக ஒருவர் அநீதத்திற்காக நிற்பதை விட்டுவிட்டு இந்த அற்ப உலகத்தில் நம்முடைய பெருமைகளை நமக்கு இருக்கக்கூடிய முடிவுகளை நீக்கி அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடி இந்த இரண்டு மன்னிப்பையும் பெற்று யார் ரமதானை கடக்கிறாரோ அவளுடைய பாவங்களை முழுவதுமாக அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ் அவன் கொடுக்க இருக்கின்ற கூலியுடைய அபிவிருத்திகளை அனைத்தையும் முடிவிலே அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்களுக்கு தருவான் காரியங்கள் முடிவெடுக்கப்படுகிறது என்ன பிழைகளை இந்த ரமதானில் செய்திருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை அல்லாவிற்காக அல்லாஹுடைய தீனுக்காக குரானுக்காக திக்கருக்காக தொழுகைக்காக நம்மை நாம் சீர்திருத்துவதற்காக நாம் அதை கழித்தால் இந்த இறுதியை கொண்டு அல்லாஹ் நமக்கு முழு